ஆனா பரந்தூர் விமான நிலையத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி பதினாறுல இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது சென்னைக்கு ஒரு கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் வேண்டும் கிரீன்ஃபீல்டுனா ஒரு புதிய விமான நிலையம் கட்ட வேண்டும் என்று சென்னை பொறுத்தவரை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நகரத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் மிக குறைந்த வசதி அதாவது இன் டர்ம்ஸ் ஆஃப் ஸ்பேஸ் இருக்கக்கூடிய இடம் வந்து சென்னை ஆயிரம் ஏக்கர் சராசரியாக ஆயிரம் ஏக்கர்ல சென்னை விமான நிலையம் இருக்கு டெல்லி வந்து ஐந்தாயிரம் ஏக்கருக்கு மேல டெல்லி விமான நிலையம் ஹைதராபாத் ஐந்தாயிரம் ஏக்கர் ஹைதராபாத் விமான நிலையம் பெங்களூர் நான்காயிரம் ஏக்கருக்கு மேலே ஸோ வெறும் ஆயிரம் ஏக்கர் வச்சுக்கிட்டு நீ எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது ஒரு ஒரு வளர்ந்த மாநிலமாக தமிழகம் வர வேண்டும் ஒன் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் நமக்கு வேண்டும் என்றால் சென்னைக்கு ஒரு புதிய விமான நிலையம் வேண்டும் தான் நம்ம கிரீன்ஃபீல்டுன்னு சொல்கிறோம் ஃபீல்டாக இருந்தால் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை விஸ்தாரம் பண்ணீங்கன்னா அது பேர் பிரவுன்ஃபீல்டு புதிதாக ஒரு விஷயத்துக்கு போனால் கிரீன்ஃபீல்டு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேண்டுகோள் தமிழக அரசுக்கு இந்திய அரசுக்கு சென்னைக்கு இன்னும் ஒரு விமான நிலையத்தை கொடுங்க பரந்தூர் இடத்துல தான் இந்த புதிய விமான நிலையம் வர வேண்டும் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கும் பொழுது மத்திய அரசுக்கு அவங்க நிறைய அனுப்புனாங்க பரந்தூரும் இடம் அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக அனுப்பின சில இடத்துல ஒரு இடத்தை மாத்தி அவங்க அனுப்பினாங்க அதிலும் பரந்தூர் இருந்தது அதன் பிறகு மத்திய அரசு மாநில அரசு அளித்த பட்டியலிருந்து இரண்டு ஆப்ஷனை மாநில அரசு கொடுத்தாங்க அதுலயும் பரந்தூர் இருந்துச்சு ஆனால் பரந்தூர் என்கின்ற இடத்தை மத்திய அரசு தேர்வு செய்யவில்லை மாநில அரசு தேர்வு செய்து அளித்த பட்டியலில் பரந்தூரும் இருந்துச்சு அதனால் இன்னைக்கு த சகோதரர் விஜய் அவர்கள் அங்கே போய் இல்லை பிரச்சனை இருக்குன்னா ஆக்கப்பூர்வமான யோசனை சொல்லணும் அதுக்கு என்ன பண்ணலாம் வேற ஏதாச்சும் லொக்கேஷன் நீங்கள் வச்சிருக்கீங்களா பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே பக்கத்தில் பரந்தூர் வருது வேற ஏதாச்சும் ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கா அதையும் சொல்லணும் இன்னைக்கு தமிழகத்தில் நாம் எல்லா விஷயத்தையும் எதிர்க்கக்கூடிய மாநிலமாக நாம் மாறிவிட்டால் எப்படி நாம் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார மாநிலமாக நாம் வருவோம் அதனால் பரந்தூர் மக்களுடைய கோரிக்கை நிறைய இடத்துல நியாயமான கோரிக்கை தான் விவசாய நிலம் இருக்கு வெட்லாண்ட் இருக்கு நிறைய பறவைகள் பறக்கக்கூடிய சரணாலயம் இங்கே இருக்கு அதெல்லாம் அந்த தேர்வு பொழுது கவனம் செலுத்தி இருக்க வேண்டும் இரண்டு கட்சிகளையுமே ஆட்சியில் இருக்கும் பொழுது பரந்தூரை கொடுத்திருக்கிறாங்க நாம் நம்முடைய வேலை மாநில அரசு கொடுத்த பட்டியல தேர்வு செய்து கொடுப்பது மட்டும்தான் எங்க வேலை ஆனா சென்னைக்கு விமான நிலையம் வேண்டுமா கட்டாயமா வேண்டும் சென்னைக்கு விமான நிலையம் வேண்டாம் என்கின்ற வாதத்தை நாங்கள் ஏத்துக்க மாட்டோம் கட்டாயமா வேணும்

இரண்டாயிரத்தி பதினாலுல மோடியை ஆட்சிக்கு வரும்பொழுது எழுபத்தி மூன்று விமான நிலையம் இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு டபுள் பண்ணிருக்கோம் விமான நிலையம் இந்தியா ஃபுல்லா கட்டுமானம் அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்துல டபுள் ஆயிருக்காங்க கேள்வி நம்ம கேட்பாங்கல்ல எல்லா மாநிலத்திலும் டபுள் ஆகுது யூபி டபுள் ஆகுது வேகமா விமான நிலையம் கட்டுறாங்க வளர்ச்சி அடைறாங்க தமிழகத்துல எத்தனை விமான நிலையங்கள் புதுசா வந்திருக்கு வளர்ச்சியும் வேண்டும் ஆனால் சகோதரர் விஜய் அவர்கள் எல்லோருக்கும் நான் சொல்வது என்னவென்றால் உங்க அப்போஸ் பண்றீங்களா ஆக்கப்பூர்வமான யோசனை கொடுங்க இது வேண்டாம் என்றால் எங்கே வேண்டும் அதையும் சொல்லுங்க அல்லது மாநில அரசு இதை தேர்வு பண்ணீங்கன்னா இதெல்லாம் பார்த்து தான் நீங்க தேர்வு பண்ணிருப்பீங்க மக்களை கன்வின்ஸ் பண்றது உங்க வேலை மக்களுக்கு அடிக்குவேட் காம்பன்சேஷன் தேவைக்கு அதிகமாக அவர்களுடைய இழப்பீடு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை ஆனால் மத்திய அரசுக்கும் இடத்தை தேர்வு செய்ததற்கும் சம்பந்தம் இல்லை ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசும் பொழுது குறிப்பாக சகோதரர் விஜய் அவர்கள் பேசும் பொழுது மத்திய அரசுக்கு இதுல என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வியை தான் நான் கேட்கிறேன் எங்க வேலை கொடுத்த பட்டியலிலிருந்து தேர்வு செய்து கொடுப்பது எங்க வேலை விமான நிலையத்தை கட்டுறது பரந்தூர் விமான நிலையத்தில் ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் ஸ்டேக் மத்திய அரசு இருபதாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க பட் ப்ராஜெக்ட் யார் இனிஷியேட் பண்ணா மாநில அரசு ஆனால் மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றாக ஒப்பிட்டு பேசுவது சரியா இவ்வளவு காம்ப்ளிகேஷன் இருக்கும் பொழுது பொத்தும் பொதுவா பொத்தம் பொதுவான பேசுவது ஒரு வரக்கூடிய அரசியல் தலைவருக்கு அது அழகா